ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு 350 நாளையும் கடந்து போய் கொண்டிருக்கு. தற்போது வந்த தகவல் பார்த்தீங்கன்னா, கடந்த 24 மணி நேரத்துல மட்டும் 440 ஏவுகணைகளை வந்து வீசி லெபனான் தங்களுடைய பதிலடியை வந்து இஸ்ரேலுக்கு கொடுத்திருக்காங்க. 440ங்கிறது வந்து ஒரு பெரிய எண்ணிக்கை. எந்தெந்த நேரத்துல வந்து அவங்க பண்ணியிருக்காங்க, மாத்தி மாத்தி பண்ணியிருக்காங்க. இஸ்ரேலும் சும்மா விடல, இவங்க ஃபர்ஸ்ட் பண்ணியிருக்காங்க, அவங்க அதுக்கப்புறம் வந்து அரை மணி நேரத்துல கேப்ல பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி மாறி மாறி பல கட்டங்களாக நேத்து வந்து பாத்தீங்கன்னா காலையில தொடங்கி நைட்டு வரையும் வந்து 440 ஏவுகணைகள் இந்த பக்கம் இருந்து வீசியிருக்காங்க. அந்த பக்கமும் என்ன பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அனைத்தையும் ஒரு தொகுப்பா பார்க்கலாம். முழுக்க முழுக்க இது பேஸ் பண்ணி தான் இன்னைக்கு நியூஸ் வரும். அந்த அளவுக்கு வந்து விஷயங்கள் அங்க மட்டுமே நடந்திருக்கு. அதை பாக்குறதுக்கு முன்னாடி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல வந்து முந்தானியத்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாலை நேரத்துக்கு பிறகு கிட்டத்தட்ட இரவு நேரத்துல வந்து ஹசன் நஸ்ருல்லாவுடைய ஸ்பீச் வந்து வெளியாச்சு. அந்த ஸ்பீச் வெளியானதுக்கு பிறகு இருந்தே வந்து பாத்தீங்கன்னா அவங்க தாக்குதலை ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ஸ்பீச் வெளியாகக்கூடிய நேரத்துல கூட F-35 விமானங்கள்லாம் பறந்துருக்குதாங்க. இஸ்ரேல் அந்த அளவுக்கு வந்து கண்காணிச்சுட்டு தொடர்ந்து அடிக்கிறதுக்கான வேலையில இறங்கிட்டாங்க. அவங்க எப்பயுமே ஏதாவது ஒரு அடி அடிச்சுட்டு அந்த மாதிரி ஒரு தாக்குதல்ல இதுக்கு முன்னாடி எத்தனையோ தடவை வந்து லெபனான்ல பண்ணிருக்காங்க. ஆனா இந்த தடவை வந்து போர் அப்படிங்கிறதுனால ஆரம்பிச்சுட்டாங்க. முதல் நாள் பேஜரு, ரெண்டாவது நாள் வந்து வாக்கி டாக்கின்னு சொல்லிட்டு மூணாவது நாள்ல இருந்து வந்து பார்த்தா வான் தாக்குதலே வந்து தொடர்ந்து தாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பொதுமக்கள் குடியிருப்புகள்லாம் குறிவைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுலயே நேத்து முதல்ல ஒரு அறிவிப்பு வருது இஸ்ரேலுடைய ராணுவ அதிகாரிட்ட இருந்து, எங்களுக்கு எங்களுடைய டீம் வந்து என்ன பண்ணிட்டாங்க, அனுமதி கொடுத்துட்டாங்க, எங்களுக்கு மேலிடத்துல இருந்து உத்தரவு வந்துருச்சு லெபனானை தாக்க சொல்லி அப்படின்னு சொல்லி அவங்க தாக்குதலை தொடங்குறாங்க. 50 போர் விமானங்கள் மூலமாக 52 தாக்குதல் வந்து செய்யறாங்க. மலை வந்து தாழ்வா இருக்கக்கூடிய பகுதி தான் வந்து முக்கியமாக அவங்க குறி வச்சிருக்காங்க. 52ல முக்கால்வாசி ஏவுகணைகளை வந்து அந்த தாழ்வான பகுதி மேல வந்து குறி வச்சிருக்காங்கன்னா காரணம் என்னன்னா அங்கதான் ஆயுதங்கள்லாம் இருக்கும்னு சொல்லி இவர்களுக்கு ஒரு நம்பிக்கை. ஆனா அங்க ஆயுதங்கள் இருந்துச்சா அப்படிங்கிறது பார்த்தா அந்த இடத்துல நடந்த தாக்குதல்ல மரங்கள்லாம் பற்றி எரியக்கூடிய காட்சியெல்லாம் பார்த்திருப்பீங்க. அதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருக்கிறது வந்து பார்த்தா 100 பீரங்கி தளங்கள் வந்து அந்த இடத்துல 100 பீரங்கி தளங்கள் வந்து அழிக்கப்பட்டுச்சு, 1000 வந்து ஏவுகணை விழுந்துச்சுலாம் வந்து நிறைய நியூஸ்ல சொன்னாங்க. ஆனா அந்த மாதிரியான எந்த ஒரு விஷயமும் பாத்தீங்கன்னா லெபனானுடைய தரப்புல இருந்து எதுவுமே அபிஷியலா அவங்க அறிவிக்கவே இல்லை. அவங்களுடைய அந்த தாக்கக்கூடிய எல்லாமே வந்து அவங்க பங்கருக்குள்ள வச்சிருக்காங்க. அது எதுவுமே வந்து தரைக்கு மேல இல்லை. தரைக்கு மேல இருக்கக்கூடியதை இவங்களால அழிக்க முடியும், பங்கருக்குள்ள இருக்கிறதெல்லாம் இவங்களால அழிக்க முடியாது. அந்த இடத்துல விழுந்து மரங்கள்லாம் பற்றி எரியக்கூடிய காட்சிகள் தான் வந்து வீடியோவில இருந்திருக்கும். அது இல்லாம ஒரு 10 தெற்கு லெபனான்ல இருக்கக்கூடிய ஒரு 10 கட்டிடங்கள் மேலேயும் வந்து தாக்குதல் செஞ்சிருக்காங்க. அந்த கட்டிடங்கள் எல்லாமே இடிஞ்சு விழுந்திருக்குது. 5 நபர்கள் வந்து லெபனானுடைய பொதுமக்கள் இறந்திருக்காங்க. 20 பேர் வந்து படுகாயம் அடைந்திருக்காங்க. உடனே லெபனான் தரப்புல வந்து போராளி குழுக்கள் வந்து அரை மணி நேரத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா அவங்க பதிலடி கொடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து இஸ்ரேல் தான் அடிச்சிருக்காங்க.
52 ஏவுகணை. அதுக்கப்புறம் இவங்க அரை மணி நேரத்துல வந்து பார்த்தா 30 ஃபலக் ஏவுகணைகளை வந்து அவங்க ஏவி இருக்காங்க. எங்கேன்னு பார்த்தா மெட்டுலா பகுதியில ஏவி இருக்காங்க. அவங்க ஏவுன கொஞ்ச நேரத்திலே அங்க இருக்கக்கூடிய அத்தனை மின்சாரமும் துண்டிக்கப்பட்டிருக்கு. மின்சார மையத்துக்கே குறி வச்சு தாக்கியிருக்காங்க அப்படிங்கறது அங்க உண்மை. அது இல்லாம அங்க வந்து இருந்த மெட்டுலாவுடைய தலைவர் வந்து சொல்றாரு, இப்ப வந்து மெட்டுலா பகுதியே வந்து இருள் சூழப்பட்டிருக்கு, இதுதான் இதுவரையும் ஆனதுலே பேரழிவு மெட்டுலா பகுதிக்கு. இத்தனை வருஷத்துல வந்து இப்படி ஒரு அழிவை வந்து நாங்க மெட்டுலா பகுதியில பார்த்ததே இல்லை. 50 கட்டிடங்கள் முழுசா வந்து தரைமட்டமாயிருக்குங்கிறாங்க. 30 ஃபலக் ஏவுகணைகள் ஏவப்பட்டு 50 கட்டிடங்கள் அழிக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறது மெட்டுலா பகுதியுடைய தலைவருடைய கருத்து. இது வந்து இஸ்ரேலுடைய ஊடகத்திலே சொல்லியிருக்கு. ஆனா இஸ்ரேல் வந்து பாத்தீங்கன்னா நேத்து சரியான ஒரு ஸ்ட்ரிக்டான லா போட்டாங்க. ஏன்னா வந்து நீங்க யாருமே வந்து நியூஸை வந்து ஒரு போட்டோவோ இல்ல வீடியோவோ எடுத்து வெளியிடக்கூடாது, நாங்க தான் வந்து சொல்லுவோம் எது வந்து பாதிக்கப்பட்டிருக்கு, எத்தனை பேர் இறந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஸ்ட்ரிக்டா சொல்லியிருக்காங்க. இதுக்கு பின்னாடி ஏன்னா அவங்க வந்து செய்திகளையே தணிக்கை பண்ணிட்டே இருந்தாங்க. என்னதான் வந்து இத்தனை நாள் எத்தனையோ அடிபட்டாலும் சரி, லெபனானுடைய போராளி குழு வந்து பாத்தீங்கன்னா முந்தா நேத்து எவ்வளோ ஆச்சு, அதுக்கு முந்தின நாள் எவ்வளோ ஆச்சுன்னு சொல்லிட்டு அறிவிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. அதே மாதிரிதான் வந்து காசால இருக்கக்கூடிய போராளி குழு, வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய போராளி குழு இறந்தவங்களை வந்து அப்பவே அறிவிச்சு அவங்க போட்டோ பேரெல்லாம் போட்டு அவங்க வீர மரணம் எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதை வந்து கௌரவமா தான் நினைச்சுக்கிறாங்க. ஆனா இந்த பக்கம் பார்த்தா இவங்க வந்து எண்ணிக்கையே சொல்லக்கூடாது, அழிஞ்சதே தெரியக்கூடாது, தெரிஞ்சா ஏற்கனவே வந்து வடக்கு இஸ்ரேல்ல இருக்கக்கூடிய மக்கள் போக மாட்டேன்னு சொல்லிட்டு 7.5 லட்சம் மக்கள் வெளியேறி இருக்காங்க. அதுல வேற வந்து இந்த விஷயம் தெரிஞ்சா மீதம் இருக்கவங்களும் வெளியேறிடுவாங்கன்னு சொல்லிட்டு எந்த பகுதி அழிக்கப்பட்டிருக்கோ அந்த பகுதியில இருக்கக்கூடியவங்களுக்கு மட்டும் அந்த விஷயம் தெரிஞ்சா பரவாயில்ல, இதே செய்தியில வந்தா ஒட்டுமொத்த இஸ்ரேலுக்குமே தெரிஞ்சு ஆர்ப்பாட்டம் அதிகமாயிரும் சொல்லிட்டு நேற்று ரொம்பவே வந்து எல்லா ஊடகத்துக்குமே வந்து ஸ்ட்ரிக்டா வந்து போட்டிருக்காங்க. முக்கியமா வடக்கு இஸ்ரேல்ல தான் வந்து இதெல்லாம் நடந்துட்டு இருக்கிறனால அங்க இருக்கக்கூடிய ஊடகங்களுக்கு தான் உங்க மேல நாங்க ஆக்ஷன் எடுப்போம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அறிவிச்சிருக்காங்க. அப்படி வந்து மெட்டுலா பகுதியில் நடத்தப்பட்ட தாக்குதல 5 சிப்பாய்கள் இறந்திருக்காங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்திலேயே வந்து சோதனை சாவடியை வந்து குறி வச்சு 3 தாக்குதல் பண்ணியிருக்காங்க. அங்க வந்து பார்த்தா மூன்று நபர்கள் வந்து பார்த்தா இஸ்ரேலை சேர்ந்தவங்க வந்து இறந்திருக்காங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் வந்து அமைதியா இருந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் இஸ்ரேல் அனுப்பி, அதுக்கப்புறம் லெபனான் அனுப்பி, கொஞ்ச நேரம் வந்து பேசாம இருந்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் இஸ்ரேல் ஆரம்பிச்சிருக்காங்க. இது ரெண்டாவது தாக்குதல். ரெண்டாவது தாக்குதலும் பாத்தீங்கன்னா லெபனான்ல வந்து 30 தாக்குதல் பண்ணிருக்காங்க. அதுல எவ்வளவு இழப்புன்னு சொல்லிட்டு விஷயம் வரல. அரை மணி நேரத்திலேயே மறுபடியும் அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா லெபனான்ல வந்து இஸ்ரேலுடைய ஒரு 3 பகுதி, லாரா பகுதி, அடை ராணுவ தளம், லீமன் ராணுவ தளம்னு சொல்லி ஒரு 3 இடத்த குறி வச்சு 40 ஏவுகணை கிட்டத்தட்ட அனுப்பியிருக்காங்க. அதுல வந்து பார்த்தா 8 பேர் இறந்திருக்காங்க, 15 பேர் வந்து படுகாயம் அடைந்திருக்காங்க. இது வந்து இஸ்ரேல்ல. மறுபடியும் வந்து இது ரெண்டாவது சுத்து. அதுக்கப்புறம் மூணாவது தடவையும் மறுபடியும் என்ன பண்ணிருக்காங்க, கொஞ்ச நேரம் கேப்ல வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஆரம்பிச்சு இவங்களும் அடிச்சிருக்காங்க, அவங்களும் அடிச்சிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது நேற்று ஃபுல்லா மாறி மாறி அடிச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. நான் ஸ்டாப்பா இருந்துகிட்டே இருக்குது. அதுலயே அந்த மவுண்ட் மெரூன் அப்படின்னு சொல்லக்கூடிய இஸ்ரேலுடைய பகுதி, அந்த பகுதியில மட்டுமே இருந்த 70,000 பேர்த்த நேத்து ஒரே நாள்ல காலி பண்ணி வச்சிருக்காங்க. செம காமெடியான விஷயம் என்னன்னா, இவங்க போய் தாக்குறதுக்கு ஒரு காரணம் சொன்னாங்க பாருங்க, நாங்க வடக்கு இஸ்ரேல்ல மக்களை கூடி வைக்கிறோம், அந்த மக்கள் அங்க போக மாட்டேங்கிறாங்க, எங்களுக்கு வழி தெரியல, அதனாலதான் நாங்க போய் லெபனானை தாக்கிட்டு வந்திருக்கோம் இந்த 3 நாளா.
நாங்க லெபனானை அடிக்கிறதுக்கு காரணமே வந்து வடக்கு இஸ்ரேல்ல எங்க மக்களை கொண்டு போய் பாதுகாப்பா வந்து அங்க மறுபடியும் குடி வைக்கிறதுக்காகத்தான். ஏன்னா அந்த ஏரியாவில் அவங்க பிடிச்சி வச்சிருக்காங்க. லெபனானுடைய கண்ட்ரோல்ல தான் வடக்கு இஸ்ரேல் ரொம்ப நாளா இருந்துகிட்டே இருக்குது. அதை வந்து இஸ்ரேல் பகிரங்கமா சொல்லாட்டனாலும் அங்க இருக்கக்கூடிய பகுதியை சேர்ந்தவங்களே வந்து சொல்லியிருக்காங்க. அந்த தலைவர்கள், அந்த மேயர்களே வந்து ஊடகத்தின் மூலமாக வந்து அறிவிச்சிருக்காங்க அதை. அதனால வந்து என்ன சொல்றாங்கன்னா, அந்த ஏரியாவில நாங்க மறுபடியும் எங்க கண்ட்ரோலுக்கு கொண்டு வரக்காக தான் அடிச்சோம்னு சொல்லிட்டு நேத்து ஒரு நாள்ல மறுபடியும் 70,000 பேர்த்த வெளியேற்றிருக்காங்கன்னா இதுவரையும் 7.5 லட்சம் பேர் ஏறி இருக்காங்க. அதுக்கப்புறம் 70,000னா இப்ப 8.25 லட்சம் மக்கள் வந்து அங்கிருந்து வெளியேறிட்டாங்க. அதுவும் ஆரம்பிச்ச முதல் நாளே, முதல் நாள் தாக்குதலே 70,000 பேர் மறுபடியும் வெளியே கொண்டு வர அளவுக்கு வந்து சேதத்தை லெபனான் ஏற்படுத்தியிருக்காங்க. இதுக்காகத்தான் அங்க இருக்கிறவங்க எல்லாருமே படிச்சு படிச்சு சொன்னாங்க, மும்முனை தாக்குதல் ஆரம்பிக்கிறது உங்களுக்கு ரொம்ப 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 டேஞ்சர்னு சொன்னாங்க. மும்முனைனா ஒரு பக்கம் காசால பண்ணாங்க, காசால மட்டும்தான் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப 15 நாளா எங்க பண்ணிட்டு இருக்காங்க? வெஸ்ட் பேங்க்லயும் எல்லா கொடுமையும் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சு, இப்ப மூணாவதா என்ன பண்ணிட்டு இருக்காங்க, லெபனான்லயே ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு தாக்குதல் கிடையாது, இது தொடர் தாக்குதலாக போயிட்டு இருக்கு. அதாவது நான் ஸ்டாப்பா போர் மாதிரி தான் போயிட்டு இருக்குது. இப்படி ஒரே நாள்ல மாத்தி மாத்தி அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை ரிவெஞ்ச் எல்லாம் எடுத்து நம்ம பார்த்திருக்கவே மாட்டோம். அதனால மும்முனை தாக்குதல் ஆரம்பிச்ச முதல் நாளே பார்த்தா இவங்களுக்கு மறுபடியும் 70,000 வந்து காலி பண்ற அளவுக்கு வந்து பேரடியை வந்து இஸ்ரேல் வாங்கியிருக்கு. இதெல்லாத்துக்கு மேல வந்து அல் ஜசீரால வரக்கூடிய தகவல் வந்து பார்க்கும்போது நிறைய பகுதி பகுதியா தனித்தனியா இருந்தாலும் எப்படி வந்து லெபனான் ஏவி இருக்காங்கன்னா 3 முறையாக நேற்று ஏவி இருக்காங்க. முதல் தடவை 100 ஏவுகணைகள் வந்து வீசியிருக்காங்க. அதையும் வந்து கத்யுக்ஷா வகையான ஏவுகணைகளே வந்து அவங்க போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தா இரண்டாவது முறை 170 ஏவுகணைகள் வந்து வீசியிருக்காங்க. இது எல்லாமே உளவு தளங்கள், இராணுவ தளங்களை தான் குறி வச்சு வந்து அவங்க போட்டிருக்காங்க. அங்கேயே மறுபடியும் 20 ஏவுகணைகள் போட்டிருக்காங்க. அப்புறம் மூணாவது ஷிஃப்ட்ல வந்து பார்க்கும்போது 150 ஏவுகணைகள் வீசியிருக்காங்க. அப்ப காலையில, மதியானம், சாயங்காலம்னு பார்க்கும்போது 100, 190, 150ன்னு சொல்லிட்டு மொத்தமா 440 ஏவுகணைகளை வந்து அவங்க வீசியிருக்காங்க. அதுல ரொம்ப முக்கியமா இதுவரையும் தாக்கப்படாத சவேத் அப்படின்னு சொல்லக்கூடிய இஸ்ரேலுடைய ஒரு இராணுவ தளம், அந்த ஒரு ஏரியாவே வந்து தாக்கியிருக்காங்க. அங்க மட்டுமே வந்து 100 ஏவுகணைகளுக்கு மேல போட்டிருக்காங்க. முதல்ல 60, ரெண்டாவது 70ன்னு சொல்லிட்டு கேப் விட்டு அங்க மட்டுமே ஒரு 130 ஏவுகணைகள் எல்லாம் போட்டிருக்காங்க. அதே மாதிரி மெட்டுலா பகுதியில் நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி 50 வீடுகளை வந்து அழிச்சிருக்காங்க. அங்கெல்லாம் பொதுமக்கள் இல்லை, அவங்க எப்பயோ காலி பண்ணி போயிட்டாங்க மெட்டுலா பகுதியெல்லாம் விட்டுட்டு. ஆனா அந்த இடத்துல வந்து பார்த்தா ராணுவத்துல வந்து கேம்ப் போட்டுட்டு இருக்காங்க. அங்கிருந்து தான் தாக்குதல் பண்ணிட்டு இருக்கிறதுனால அந்த பகுதியை நோக்கி வந்து அவங்க தாக்கியிருக்காங்க. ஆனா நிறைய ஊடகங்கள்ல பாருங்க, திரும்ப திரும்ப இஸ்ரேல் அடிச்சாங்க, அங்க வந்து இத்தனை வந்து அழிக்கப்பட்டுருச்சு லெபனான்லன்னு சொல்லிட்டே தான் சொல்லிட்டு இருக்காங்களோ தவிர, லெபனான் பதிலுக்கு நேற்று 440 ஏவுகணைகள் வீசியிருக்காங்க. சும்மாவா 440 அப்படிங்கிறது? 3 தடவையா பிரிச்சு பிரிச்சு இவங்க அடிக்கிறப்பெல்லாம் அரை மணி நேரம் கேப்லயே வந்து அவங்க பதிலுக்கு கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறாங்கன்னா, இவங்க சொன்ன மாதிரி வந்து லெபனானுடைய ஆயுத குடோனையே அழிச்சிட்டாங்க, பேலஸ்டிக் மிசைல் இருக்கக்கூடிய இடமே போயிருச்சு, அதுக்கப்புறம் வந்து அவங்களுடைய பீரங்கிகள்லாம் வந்து அழிக்கப்பட்டுச்சு. இப்படிலாம் அழிக்கப்பட்டிருந்தா அவங்க இந்த அளவுக்கு வந்து பதில் தாக்குதல் பண்ணிருக்க முடியாது. பொதுமக்கள் வந்து அங்கேயும் வந்து பாதிப்படைஞ்சிருக்காங்க, கட்டிடங்கள் வந்து இடிஞ்சிருக்குது, பல இடங்கள் வந்து தீப்பிடிச்சு எரிஞ்சிருக்குது. இது எல்லாமே ரெண்டு பக்கமுமே நடந்திருக்கு. 3 தாக்குதலுக்கு பிறகு பேசாம இஸ்ரேல் என்ன பண்ணிட்டாங்க, என்ன பதிலுக்கு பதில் அடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அப்படியே மூணாவது தாக்குதலை முடிச்சதுக்கு அப்புறம் வந்து ஃபயர் இன்ஜின்லாம் கூப்பிட்டு ஃபயர் சர்வீஸ்லாம் கூப்பிட்டு ஃபுல்லா வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா நெருப்பை அணைக்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. பல தூரத்துக்கு நெருப்பு எரிஞ்சிட்டு இருக்குது, அதனால வந்து அணைக்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி லெபனான்லயும் அப்படிதான் அணைக்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா சரிக்கு சரி தாக்குறாங்க அப்படிங்கும் போதுமே ராணுவம் சார்ந்த விஷயங்கள் தாக்கப்படலை அப்படிங்கறத தெரிஞ்சுக்கலாம். அதுலயும் வந்து இஸ்ரேல் நேற்று செய்த தாக்குதல்ல லெபனானுடைய ஒரு முக்கியமான தலையவே குறி வச்சுதான் தாக்கிட்டாங்க, அவர் இறந்துட்டாருன்னு சொல்லிட்டு இஸ்ரேலே வந்து அதை கன்ஃபார்ம் பண்ணிருப்பாங்க. ஆனா லெபனான் தரப்புல இருந்து அப்படி ஒருத்தர் இறந்ததாக இன்னும் கன்ஃபார்ம் பண்ணல. கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்கன்னா நம்ம சொல்லலாம், ஃபவுத் சக்கர் இருந்தார்ல அதுக்கு ஈக்குவலா இருக்கக்கூடிய ஒரு தலைவராக வந்து அவங்கள சொல்றாங்க, இப்ராஹிம் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பேர் சொல்றாங்க. ஆனா அது உண்மையா பொய்யா அப்படிங்கிறது லெபனான் அறிவிச்சா தெரியும். கண்டிப்பா அப்படி ஒரு தலைவர் இறந்திருந்தா எப்படி வந்து ஃபவுட் சக்கரையை ஒத்துக்கிட்டாங்களோ அந்த மாதிரி இதையும் ஒத்துப்பாங்க, அதுல மாற்று கருத்தே கிடையாது. அப்ப வந்து பார்த்தா லெபனானும் நேற்று சரிக்கு சரி பதிலடியை கொடுத்திருக்காங்க முதல் நாளிலே. இந்த அளவுக்குலாம் வந்து முதல் நாள்லயே யாருமே கொடுத்தது இல்லை, அப்படி கொடுத்திருக்காங்க. அதனால வந்து சும்மா வந்து ஒரு பக்கமா விஷயத்தை கேட்டுட்டோ இல்ல நெத்தன்யாகு வந்து பேட்டி அளிக்கிறதெல்லாம் கேட்டுட்டோ வந்து பேசக்கூடாது. அதுலயும் நெத்தன்யாகு நேற்று பேட்டி அளிச்சிருக்காரு. அவர் என்னைக்காவது உண்மை பேசியிருக்காரா? இதுவரை இந்த போர் ஆரம்பிச்சதுல இருந்து அவர் சொல்றாரு, லெபனான் பலவீனப்பட்டுருச்சு, அங்க இருக்கக்கூடிய போராளி குழு வந்து பெரிய தப்பு பண்ணிட்டாங்க, அவங்க ரொம்ப பலவீனத்துல போயிட்டாங்க, நாங்க அவங்கள வந்து அழிச்சிட்டோம் அடிச்சிட்டோம், ஒரு பெரும் தாக்குதல், இனி அவங்க மீண்டே வரமாட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேட்டியை கொடுத்து வச்சிருக்காரு. நேற்று ஒரு நாள்ல 70,000 பேர்த்த வந்து மறுபடியும் காலி பண்ணியிருக்காங்க பகுதிகள்ல இருந்துன்னா, பலவீனமானவங்கள்ட்ட இருந்து இவங்க எதுக்கு வந்து காலி பண்ண வைக்கணும்? இதெல்லாமே அந்த மக்களை ஏமாத்துறதுக்காகவும் உலக நாடுகளை வந்து அவங்க ரொம்ப வலிமையா இருக்கிற மாதிரி காமிச்சுக்கிறதுக்காகவுமே வந்து இதை செஞ்சுட்டு இருக்காங்க. நம்ம இன்னைக்கு பார்க்கலாம் என்ன வந்து அப்டேட்டான செய்திகள் வருது. நேத்தோட பதிலடி வாங்கினதோடயே வந்து திருந்திட்டு இஸ்ரேல் விடுறாங்களா, இல்ல திருந்தவே மாட்டோம், தொடர்ந்து கண்டினியூவா செய்யதான் போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பதில் தாக்குதல் செய்ய போறாங்களா அப்படிங்கிறதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.